பெண்ணுக்கு புகழ் வாழ்கவே. முல்லை பெரியாரை மீட்டெடுப்போம். வென்றெடுப்போம், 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 வென்றெடுப்போம். முறியடிப்போம், முறியடிப்போம். கேரளாவின் சூழ்ச்சியை முறியடிப்போம். கேரளாவின் சூழ்ச்சியை முறியடிப்போம். தமிழர் ஒற்றுமை வெல்கவே. வாழ்க, வாழ்க, வாழ்கவே. பெண்ணுக்கு புகழ் வாழ்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே. விவசாயிகள் ஒற்றுமை வெல்கவே. விவசாயிகள் ஒற்றுமை வெல்கவே. மீட்டெடுப்போம், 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 மீட்டெடுப்போம். முல்லை முறியடிப்போம், முறியடிப்போம், முறியடிப்போம். கேரளாவின் சூழ்ச்சியை முறியடிப்போம். வெல்க, வெல்க, வெல்கவே. தமிழர் ஒற்றுமை வெல்கவே. வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. அந்த கார் கொடுத்துட்டு.
என்னோட பேர் ரஞ்சித் குமார். ஒருங்கிணைந்த 5 மாவட்ட பெரியாறு வைகை பாசன விவசாய சங்கத்துடைய செயலாளராக இருக்கிறேன். இன்னைக்கு முல்லை பெரியாறு அணையிலிருந்து முதல் முதல்ல 1896ஆம் ஆண்டு தண்ணீர் தமிழகத்தை நோக்கி திறந்து விடப்பட்ட ஒரு நன்னாள். இன்னைக்கு இந்த நன்னாள்னா எங்களுக்கெல்லாம் பெருநாள் மாதிரி. இந்த மொத்த 5 மாவட்டத்திற்கும் ஜீவாதாரமாகவும் வாழ்வாதாரமாக விளங்கக்கூடிய முல்லை பெரியாறு அணையிலிருந்து முதல் முதல்ல தண்ணியை இந்த பகுதி பார்த்த அந்த நல்ல நாள். இந்த நாளை கொண்டாடும் விதமாக இன்னைக்கு லோயர் கேம்பில் இருக்கக்கூடிய மணிமண்டபத்தில் நாங்கள்லாம் மனித கடவுளாக பாவிக்கக்கூடிய கர்னல் ஜான் பென்னிக்குவிக் ஐயா அவர்களுக்கு மாலை அணிச்சிருக்கோம். அடுத்த கட்டமாக லோயர் கேம்பில் இருக்கக்கூடிய குருமத்தூர் பாலத்தில் நீருக்கு தண்ணீருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக மலர் தூவி மரியாதை செலுத்த இருக்கிறோம். இந்த நிகழ்வு நாங்கள் சொல்வது என்னன்னா, இந்த மணி மண்டபம் எங்களுக்கான கோவில், முல்லை பெரியார் எங்களுக்கான ஆலயம்.